அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இதுதான் இஸ்லாம் தொடர் காணொலியில் பாகம் முப்பத்தி மூன்று. இந்த காணொலியில் எதிர்வரக்கூடிய தீபாவளி பற்றிய இஸ்லாமிய பார்வை என்ன என்பதை பற்றி முஸ்லீம்களும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், முஸ்லீம் அல்லாத பிற மத மக்களும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த காணொளி பதிவு செய்யப்படுகிறது. இது யாருடைய மனதையும் புண்படுத்த வேண்டும் என்ற நோக்கம் இல்லை. முழுக்க முழுக்க சரியாக நம்ம வாழக்கூடிய இந்த உலகத்தில் நாம் யார் என்பதையும், நாம் வாழக்கூடிய இந்திய திருநாட்டில் இந்த மாதிரியான பண்டிகைகள் சம்பந்தமாக அது உருவாக்கப்பட்ட பின்னணிகள் என்ன, இன்று வரை எந்த ஒரு சமூகத்தில் தோற்றுவிக்கப்பட்ட பண்டிகை சம்பந்தமாக எதுவாக இருந்தாலும் அதை அதை அந்த அந்த சித்தாந்தங்களை பின்பற்றக்கூடிய மார்க்கங்களை மதங்களை பின்பற்றக்கூடிய மக்கள் தெளிவாக அறிந்து கொள்ளாத காரணத்தினால் சமூகத்தில் பல சீர்கேடுகள், சில பக்க விளைவுகள், சில தவிர்க்க முடியாத ஆபத்துகள், அல்லாஹ் வழங்கிய அல்லாஹ் படைத்த புனிதமான அந்த உயிர்களின் பறிப்புகள், உயிரிழப்புகள், இப்படி ஏராளமான சம்பவங்கள் இந்த மதத்தின் பெயரால் காலம் காலமாக அரங்கேற்ற அரங்கேற்றப்பட்டு கொண்டு இருக்கப்படுகிறது இருக்கின்றன. எனவே பழங்காலத்தில் கல்வி அறிவு இல்லாத காலத்தில் பிற உலகத்தை பற்றி, பிற நாடுகளை பற்றி, பிற சமூகங்களை பற்றி ஆள் அறிவு சம்பந்தமான நாலேஜ் எதுவும் இல்லாத சமயத்தில் அந்த மக்கள் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்ற அடிப்படையில் தாங்கள் வசிக்கின்ற பகுதியை தவிர வேற ஒரு பகுதி இருப்பதாக அவர்களுக்கு தெரியாது.
அப்படிப்பட்ட குறுகிய மனப்பான்மையில் வாழ்ந்தவர்கள் நம்முடைய முன்னோர்கள், அந்த காலத்து மக்கள். எதை பற்றியும் எந்த ஒரு அறிவும் இல்லாத வாழ்ந்த மக்கள் தான் நம்மளுடைய முன்னோர்கள். அப்படிப்பட்ட காலத்தில் வாழ்ந்த அந்த மக்கள் அவர்கள் எந்த மதத்தை சார்ந்திருந்தார்களோ, அவர்களுடைய முன்னோர்கள் எதை சொல்லிக் கொடுத்தார்களோ அதை அப்படியே செய்ய முற்பட்டார்கள். ஏனென்று கேட்டால், இன்றைக்கு நம்ம வாழக்கூடிய இந்த காலத்தில் நாம் பெற்றிருக்கக்கூடிய அறிவியல் உண்மைகள் எதுவுமே அவர்களுக்கு கிடைத்திருக்கவில்லை. இன்னைக்கு ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு, ஒரு ரூமுக்குள்ளே அமர்ந்து கொண்டு ஒரு செல்போன் கையில் இருந்தால் போதும், ஆன்லைன் மூலமாக உலகத்தில் ஆங்காங்கே என்னென்ன நடக்குது, எத்தனை ஜாதிகள் இருக்குது, எத்தனை மனிதர்கள் இருக்கிறார்கள், எத்தனை நாடுகள் இருக்குது, எத்தனை ஊர்கள் இருக்குங்கிறத முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். அதற்கு டைம் ஒதுக்கி அதை தெரிந்து கொள்ள வேண்டிய நோக்கம் இருந்தால், ஆசை இருந்தால் கண்டிப்பாக அனைத்தையும் தெரிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இதை பற்றி எந்த ஒரு அறிவுமே இல்லாமல் வாழ்ந்த நம்ம முன்னோர்கள், அவர்களுடைய முன்னோர்கள் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்த காரியங்களை, மத போதனைகளை அது சரியா தவறா, அறிவுக்கு உகந்தது தானா என்றெல்லாம் சிந்திக்காமல், கடவுள் என்று சொல்லிவிட்டால் யார் சொன்னாலும் கேட்கக்கூடிய நிலையில், தலையாட்டக்கூடிய நிலையில் நம்ம முன்னோர்கள் இருந்தார்கள். காரணம், அவர்களுக்கு கல்வி அறிவு இல்லை, உலகத்தை பற்றிய எந்த ஒரு அனுபவமும் நாலேஜும் கிடையாது. அதனால் அவர்கள் செய்து விட்டார்கள். அவர்கள் சென்று விட்ட சமுதாயம், அவர்களை விட்டு விடுவோம். இன்றைக்கு வாழக்கூடிய மக்களுக்கு தான் இந்த கருத்துகள். இன்றைக்கு நீங்கள் கல்லூரிகளில் சென்று, பல்கழகங்களுக்கு சென்று பலவிதமான கல்வியை கற்றிருக்கிறீர்கள். அதன் மூலமாக உலகம் முழுவதிலும் சென்று அந்த கல்வியின் பலனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதிலேயும் எந்த ஒரு தவறும் கிடையாது. இவ்வளவு அறிவும் அனுபவமும் பெற்று நமது குக்குராமத்தை விட்டு வெளிநாடுகளுக்கெல்லாம் சென்று அனைத்து வித நலன்களையும் பெற்றிருக்கக்கூடிய நீங்கள், நீங்கள் மதம் என்று எது சார்ந்திருக்கிறீர்களோ, உங்களுக்கு மத போதனைகள் என்று எதை எதையெல்லாம் உங்கள் முன்னோர்கள் உங்கள் பெற்றோர்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்களோ அவைகளை கொஞ்சம் சிந்தித்து சீர்தூக்கி பாருங்கள். அகில உலகத்தையும் படைத்து பரிபாலிக்கின்ற இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்பதை நாம் வாழக்கூடிய இன்றைய அறிவியல் உண்மைகள் மிக தெளிவாக எடுத்து சொல்கிறது. அதில் மாற்று கருத்து கிடையாது. அப்படிப்பட்ட சிந்தனையோடு நீங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட இறைவனை அணுகி சிந்தித்து பாருங்கள். அதன் அடிப்படையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கின்ற இந்த மத போதனைகளையும் சடங்கு சம்பிரதாயங்களையும் கொஞ்சம் சிந்தித்து சீர்தூக்கி பாருங்கள் என்றுதான் இந்த காணொலியில பணிவான ஒரு வேண்டுகோளை உங்கள் முன் வைக்கிறேன். இந்த காணொலியில முதலாவதாக உங்களுக்கு இந்த ஒரு வேண்டுதலை முன்வைத்து கொண்டுதான் நான் என்னுடைய காணொலிக்கு செல்கிறேன். ஆக நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் மதம் உங்களுக்கு மதத்தின் பெயரால் உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுடைய முன்னோர்கள் வணக்க வழிபாடுகள் என்றும் சடங்கு சம்பிரதாயங்கள் என்றும் ஆராதனைகள் என்றும் எதையெல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்களோ, உண்மையிலேயே இதை உங்களை அகிலம் அனைத்தையும் படைத்த கடவுள் இப்படி சொல்லி கொடுத்திருப்பாரா? அகிலம் அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கின்ற அந்த கடவுளுக்கு இவைகள் எல்லாம் தேவைதானா என்பதை நீங்கள் பெற்றிருக்கின்ற உங்களுக்கு இறைவன் வழங்கிய அந்த பகுத்தறிவை தெளிவாக சிந்தித்து அதன் அடிப்படையில் ஒரு நல்ல முடிவுக்கு வாருங்கள். உதாரணமாக தீபாவளி பற்றிய இஸ்லாமிய பார்வை, அதுதான் இந்த காணொலியுடைய நோக்கம். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, முதலில் முதலாக நாம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், தீபாவளி என்பது நம் தொப்புள் கொடி சொந்தங்களான இந்து மத சகோதரர்களுடைய அவர்களுடைய மகிழ்ச்சியான ஒரு பண்டிகை தான் இந்த தீபாவளி என்பது. இதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்தும் வைத்திருக்கிறோம் சில சகோதரர்கள். எனவேதான் நாம் அவர்களின் மகிழ்ச்சியை பாதிக்கக்கூடிய வகையில் எந்த ஒரு செயல்பாடுகளையும் நாம் செய்யக்கூடாது. அவர்களுடன் மிகவும் அன்பாக, மிகுந்த அன்புடன் நடந்து கொள்ள வேண்டும். இதைதான் நாம் பின்பற்றக்கூடிய இஸ்லாம் நம்மை படைத்த அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு கற்றுத்தருகிறான். ஆனால் அதே நேரத்தில் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு ஒவ்வொரு நம்பிக்கையும் தெல்ல தெளிவாக விளக்கி கூறியிருக்கிறது. அதில் நாம் கவனம் இழந்து விடக்கூடாது. அதாவது அவனை தவிர வேறு யாருக்கும் வணக்கம் செலுத்தக்கூடாது என்பது நம்முடைய முக்கியமான கொள்கை, ஏகத்துவ கொள்கை, தௌஹீத்.
தீபாவளி பண்டிகை, அதாவது தீப ஒளி, நன்மை, மகிழ்ச்சி போன்ற பல நல்ல உணர்வுகளை கொண்டிருக்கலாம். இருந்தாலும் அதன் அடிப்படையில் இறைவன் உருவம் எடுத்தான் அல்லது தெய்வங்கள் போரிட்டன போன்ற நம்பிக்கைகள் அதில் ஏராளமாக இருக்கின்றன. அதுக்குள்ள இப்ப நான் நுழையல. இதனுடைய அடிப்படை என்ன என்பதை அன்புக்குரிய பிரமத சகோதர சகோதரிகள், இந்து மக்கள், நீங்கள் தெளிவாக படித்து உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த தீபாவளி சம்பந்தமாக சொல்லப்படக்கூடிய அனைத்து செயல்களையும் செய்திகளையும் குறிப்புகளையும் நீங்கள் ஆய்வு செய்ய வேண்டும். அதில் உள்ள தீமைகளை புறந்தள்ளிவிட்டு நன்மைகளை எடுத்து செயல்படுங்கள். அதில் எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. என்ன? அதனால் அவைகள், அதாவது அந்த தீபாவளி பண்டிகையின் மூலமாக நாங்கள் நம்பிக்கை வைத்துக்கின்ற ஒரே ஒரு இறைவனுக்கான ஏகத்துவ நம்பிக்கைக்கு அவைகள் முரணாக இருப்பதால் முஸ்லிம்கள் அதை இஸ்லாமிய மார்க்க ரீதியாக நாங்கள் பின்பற்றக்கூடிய, நாங்கள் ஏற்றிருக்கக்கூடிய ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய நெறிமுறைகளுக்கு அவைகள் மாற்றமாக இருப்பதால், எதிராக இருப்பதால் முஸ்லிம்களாகிய நாங்கள் யாரும் அந்த தீபாவளியை கொண்டாட முடியாது. இவைகளை எங்களது தொப்புள் கொடி சொந்தங்களாகிய நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இதன் மூலமாக நாங்கள் எங்கள் தொப்புள் கொடி உறவுகளான இந்து மத சகோதர சகோதரிகளை நிராகரிப்பதோ, இதன் மூலம் வெறுத்து ஒதுக்குவதோ, மறுப்பதோ அல்ல. இப்படி நாங்கள் ஒரு நம்பிக்கையின் மூலமாக உங்களை நாங்கள் வெறுக்க முன் வரவில்லை, உங்களுடைய காரியங்களுக்கு எதிராக நாங்கள் செயல்பட முன் வரவில்லை, உங்களை கைப்பிடித்து தடுக்க நாங்கள் முன் வரவில்லை. எங்கள் இஸ்லாமிய மார்க்க நம்பிக்கையை காக்கும் ஒரு மரியாதையான வரம்பு தானே தவிர அதற்கு வேறொரு அர்த்தம் இல்லை என்பதை தெல்ல தெளிவாக அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இஸ்லாம் எங்களுக்கு அறிவுறுத்தி கூறுகிறது தெளிவாக. அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், உங்களுக்கு உங்கள் மார்க்கம், எனக்கு என்னுடைய மார்க்கம்.
இன்னும் தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ள புரிந்து கொள்ள வேண்டிய முறையில் சொல்வதாக இருந்தால், உங்களுக்கு உங்கள் மதம், எங்களுக்கு எங்களுடைய மார்க்கம், அவ்வளவுதான். நீங்கள் எதை நன்மை என்று எதை நல்லது என்று நீங்கள் செய்கிறீர்களோ தாராளமாக செய்கள் செய்யுங்கள். அதை தடுக்க நாங்கள் முன் வரவில்லை. ஆனால் அவைகள் தவறென்று எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு சொல்லியிருப்பதின் காரணமாக அதிலிருந்து நாங்கள் ஒதுங்கி இருக்கிறோம், அவ்வளவுதான். இதை தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல உங்களது மார்க்கம் உங்களுக்கு, எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு என்று நூற்றி ஒன்பதாவது அத்தியாயம் ஆறாவது வசனத்தில் அனைவரையும் படைத்த ரப்புல் ஆலமீன் இறைவன் எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறான். அதாவது ஒவ்வொருவருக்கும் தங்களது நம்பிக்கையை பின்பற்ற உரிமை உண்டு, அதில் மாற்று கருத்து கிடையாது. சரியா? அதை தடுப்பதற்கு நாங்கள் வரவில்லை. என்றாலும் நீங்கள் செய்யக்கூடிய அந்த காரியங்களில் உண்மை இருக்கிறதா, நன்மை இருக்கிறதா, அது உங்களுக்கு நன்மை பயக்குமா என்பதை மட்டும் நீங்கள் சிந்தித்து பார்த்து செயல்படுங்கள் என்பது மட்டும்தான் எங்களுடைய வேண்டுதல், பணிவான கோரிக்கை. எனவே நாங்கள் எங்கள் நம்பிக்கையில் தெளிவாக இருப்பதோடு மற்றவர்களிடம் மரியாதையுடனும் மிக நல்லிணக்கத்துடனும் நடக்க வேண்டும் என்றும் எங்களுடைய இறைவன் எங்களுக்கு வழங்கிய இஸ்லாமிய மார்க்கத்தில் எங்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கிறான். அதனால்தான் தீபாவளி காலத்திலும் கூட எல்லா மக்களுக்கும் நலனையும் அமைதியும் இறைவனிடத்தில் நாங்கள் என்று அன்றாடம் வேண்டிக் கொண்டு இருக்கிறோம். அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் மத நிகழ்வுகளில் வணக்க வழிபாடுகளாக இருந்தாலும் சரி, திருவிழாக்களாக இருந்தாலும் சரி, என்ன நாங்கள் கலந்து கொள்ளாது இருப்பது எங்கள் நம்பிக்கைக்கான ஒரு அடையாளம், அவ்வளவுதான். இது எங்கள் நம்பிக்கையை பாதுகாப்பதோடு இது எங்களுக்கு அன்பும் மரியாதையும் இணைந்து நிலைக்க செய்து கொண்டு இருக்கிறது. இதை சரியாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, அதே நேரத்தில் நீங்கள் உங்கள் மன சந்தோஷத்திற்காக இந்த தீபாவளி என்ற அன்றைய தினத்தில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளில் ரொம்ப கவனமாக உங்கள் சிந்தனையில் உங்கள் அறிவில் அதை எடுத்து சிந்தித்து செயல்படுங்கள். ஒரு ரூபாய் நீங்கள் செலவழிக்கத்தாலும் அது உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் பலனுள்ளதாக இருக்க வேண்டும். அதன் மூலம் உங்கள் குடும்பத்தார்களுக்கும் உங்களுக்கும் நன்மை பயக்க வேண்டும்.
அதன் மூலம் பிற மக்களுக்கு எந்த விதத்திலும் கேடு விளைவிக்கக்கூடியதாக அது இருக்கக்கூடாது. துன்ப துயரங்களை உண்டாக்கக்கூடியதாக அது இருக்கக்கூடாது. எவ்வளவோ மக்கள், வயதானவர்கள், சிறு குழந்தைகள், நோய் நொடி உள்ளவர்கள் இருக்கிறார்கள், ஆரோக்கியமானவர்களாகவும் இருக்கிறார்கள். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களை சற்று சிந்தித்து பாருங்கள். அவர்களுக்கு நீங்கள் நன்மை செய்யுங்கள். நன்மை செய்யாவிட்டாலும் கேடு செய்யாதீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய காரியத்தின் மூலமாக பிறருக்கு எந்த ஒரு இடையூறும் தந்து விடாதீர்கள். அவர்களுக்கு ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவித்து விடாதீர்கள். அவர்களுடைய உயிர்களுக்கு உலை வைத்து விடா விடாதீர்கள் என்பதுதான் எங்களுடைய பணிவான வேண்டுகோள், நினைவூட்டல். ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு தீபாவளியின் போதும் நீங்கள் வெடிக்கக்கூடிய இந்த பட்டாசுகளின் மூலமாக ஏராளமான பக்க விளைவுகளை அது விளைவித்துக் கொண்டு இருக்கிறது. பலர் உயிர்களை பறித்து கொண்டு இருக்கிறது. பலருடைய குடிசைகள் எரிந்து சாம்பலாக்கப்படுகிறது. ஏன் வருட வருடம் அந்த பட்டாசு தயாரிக்கக்கூடிய அந்த ஃபேக்டரியிலேயே வெடித்து சிதறி ஏராளமான மக்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் நீங்கள் அறிந்த விஷயம்தான். அதனால் உங்களுடைய உழைத்து சம்பாதித்த அந்த பொருளாதாரத்தை இந்த வெடி வெடிக்கிறோம், பட்டாசு வெடிக்கிறோம் என்ற அடிப்படையில் நீங்கள் அதற்காக செலவு செலவு செய்யக்கூடிய அந்த பொருளாதாரம் வீண் விரயம். அது மட்டுமல்ல, பலருடைய உயிர்களுக்கு உழைவிக்கக்கூடியது, நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ. செடிகொடிகளுக்கு வளர்ச்சிக்கு ஊர் விளைவிக்கக்கூடியது. நாம் சுவாசிக்கக்கூடிய ஆக்சிஜன் என்ற அந்த காற்றின் அலைகளில் மாசுபடுவிக்கக்கூடியதாக அது இருக்கிறது. இதய நோயாளிகள் ஏராளம் பேர் வீட்டுக்குள்ளே அடங்கி கிடக்கிறார்கள் மருந்து மாத்திரையோடு. பல லட்சக்கணக்கான செலவு டாக்டரிடம் சென்று, மருத்துவரிடம் சென்று செலவழித்து தங்களுடைய உயிரை பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மக்களுக்கு நீங்கள் வெடிக்கக்கூடிய இந்த வெடியின் மூலமாக பரவக்கூடிய அந்த புகையில் கலந்திருக்கக்கூடிய விஷவாயுகளின் மூலமாக ஏராளமான மக்களுக்கு, மனிதர்களுக்கு கேடு விளைவிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் குழந்தைகள், சின்ன சிறிய பிள்ளைகளுக்கு அது உள்ளே அவர்கள் சுவாசித்து அதன் மூலமாக கூடிய வியாதிகள் ஏற்படுகிறது.
அது மட்டுமல்லாமல் குடிசைகளும் ஏழை எளிய மக்களுடைய வீடுகளும் தீப்பிடித்து கொண்டு எரிந்து விடுகிறது. அது மட்டுமல்லாமல் ரோடுகளும் தெருவுகளும் மக்கள் நடமாடக்கூடிய வீதிகளில் மாசு படிந்து மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா அந்த தெருவு வீதிகள் எல்லாம் எவ்வளவு நாம் செய்த அந்த காரியத்தின் மூலமாக எப்படிப்பட்ட பக்க விளைவுகள் ஏற்பட்டிருக்குங்கிறத கொஞ்சம் காலையில் எந்திரிச்சு வீதியில் நடந்து பாருங்கள். வீதிகளும் தெருக்களும் என்ன நிலையில் இருக்கிறது என்பதை. இப்படிப்பட்ட நிலைகள் எதுவும் ஏற்படாமல் நீங்கள் செலவழிக்கக்கூடிய உங்களுடைய பொருளாதாரம் ஒரு நாலு பேருக்கு நன்மை பயக்கக்கூடியதாக அமைய வேண்டும் என்பதில் கவனம் செலுத்தி செயல்படுங்கள். அனைத்தையும் படைத்த இறைவன் உங்களுக்கும் எங்களுக்கும் சரியான வழியில் காய்வைத்து சரியான பாதையில் பயணிக்க உதவி புரிய வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தித்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.